நான் நண்டு சுண்டு சொல்றதை கேட்காதேன்னு சொன்னாக்கா ரஜினி எதுக்கு இருக்கிற?
இப்ப ரஜினியை பத்தி தான் பேசுறோம் நம்ம.
ரஜினி பத்தி தானே பேசுறாங்க.
ரஜினியை பத்தி தான் ரஜினியா சொன்னாரு. இப்போ திமுகவுக்கு ஆதரவு இல்ல, நாம் தமிழருக்கு ஆதரவுன்னு ரஜினி சொன்னாரா?
இந்த சந்திப்பு அப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம்.
அப்படி எடுத்துக்கலாம் நீ சொன்னதுனால நான் என்ன சொன்னேன், ரோட்ல போற நண்டு சுண்டு சொல்றதை கேட்டுக்கிட்டு பேசாதேன்னு சொன்னேன்.
இல்ல, அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்கிறதுன்னு சீமானும் ரஜினியும் பேசிக்கிறதா seeman ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தார்.
இங்க அங்க பாருங்க,
ஒரு காலத்துல ரஜினியின் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் ஆதரவு பெற்ற மானக்கேடு, இதை விட வேற ஒண்ணும் இல்லை.
அப்ப நீங்க ஏத்துக்குனீங்க, இப்ப உங்களுக்கு மறுக்கிறீங்களா?
இந்தாம்மா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அன்னைக்கு பதினாறு வயசா இருந்துச்சு பருவம் அங்க, இன்னைக்கு எண்பது வயசு கிளவி.
ம்
நாங்க என்னத்துக்கு கிளவிய கல்யாணம் பண்றோம்? நாங்க பருவமங்கையை தானே கல்யாணம் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஏங்க இப்போ பொண்டாட்டிக்கு வந்து எண்பது வயசு ஆகுதுன்னு நான் ஓடிப்போம், நான் வேற ஒண்ணு பார்த்துன்னு சொல்ல முடியுமா?
நாங்க அப்படியெல்லாம் இல்லை.
இப்ப இல்ல,
எங்க இங்க பாருமா,
நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு.
seeman வந்து திமுகவில் முதல் முதல் எதிரி.
கைக்கூலி
இப்போதைக்கு திமுகவில் நேரடி அரசியல் பகை seeman. அப்பேற்பட்டவரோட ரஜினி வந்து இன்னைக்கு பார்த்திருக்காரு.
ஏம்மா, நான் தான் படிச்சு சொல்றேனே, seeman ரஜினியை பார்த்தாலும் சரி, அல்ல விஜயை பார்த்தாலும் சரி, அல்ல நம்ம அண்ணாமலையை பார்த்து மோடிஜியை பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தா எங்களுக்கு என்னம்மா, எங்களுக்கு நான் எங்களுக்கு இங்க பாருமா, எங்களுக்கு ஒன்னும் பயமும் இல்லை, அச்சம் இல்லை.
இல்ல நீங்க ஐயா
அச்சம் அச்சம் என்பது என்றைக்கும் இல்லை.
ஐயா நான் என்ன சொல்றேன், நீங்க யாருக்கு என்னையா துரோகம் பண்ணீங்க?
ஆஹ் நாங்க யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம்.
நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு எதிராகவே நடக்குது.
நாங்க துரோகங்கிற வார்த்தையும் எங்களுக்கு தெரியாது, ஊழல்ங்கிற வார்த்தையும் எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் அப்பாற்பட்ட மனிதர்கள் நாங்க.
இப்ப இந்த விஸ்வநாத் உங்களை சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்களா, அதுங்களும் உங்களை திட்டுது, seeman உங்களை திட்டுறாரு.
எங்கள்கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது. ஏங்க நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை தானங்க திட்ட முடியும். காய்ச்ச மரத்தை தான் கல் நோக்கி வருமே தவிர காய்க்காத பட்டு போன மரத்துல கல் நோக்கி போகும். நீங்க சொன்னீங்களே நண்டு சிண்டு, அது கூட போய் கூட்டணி சேர்ந்தாலும் சரி.
உம் ஐயா ரஜினி திரும்ப நண்டு செல்லாம் சொல்லாது.
நான் சொல்றது ஏங்க விஜய் சொல்றேங்க, நீ நீங்க தானே
அப்ப வேற யாரையா சொல்ல வரீங்க நீங்க
ரஜினியை வந்து ரஜினியும் விஜயும் இப்படி கேவலப்படுத்தாதீங்க.
சொன்னீங்க.
நமக்கு சித்தாந்த ரீதியாக மாற்று கருத்து இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷனை நண்டு சிண்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, ரஜினியை பற்றி நான் சொல்லவில்லை. நான் சொல்லுவதெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்க, அந்த சில்லுண்டிகள்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீங்க தானே சொன்னீங்க.
சரி,
அந்த சில்லுண்டை தான் நான் சொல்றேன், அந்த சில்லுண்டு.
விஜய் விஜய்வா?
ஆமா, நீங்க தானே சொன்னீங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க.
நான் என்ன சொன்னாலும் நீங்க சொல்லுவீங்களா?
அவங்க ஒண்ணு ஆஹ் நீங்க என்ன சொன்னாலும் நாங்க சொல்லுவோம்.
அத வெளிப்படையா நீங்க பேர் சொல்லியே சொல்லலாமே, ஏன் மறைமுகமா சொல்றீங்க?
ஏமா இந்தம்மா பயமும் இல்ல, ஒரு கத்திரிக்காயும் இல்லம்மா.
அவ்வளவு பயம்.
இது வந்து திமுக seeman மேல இருக்கிற அச்சத்தினால இதை நம்ம பார்க்கலாமா?
அச்சம் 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 என்பதே எங்களுக்கு இல்லை, நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளை இல்லை. ஆகவே நாங்கள் இதை ட்ரோல் பண்ணுவது அவர்களுரை தவறாக வழி நடத்துகின்றதற்காகத்தான்.
காமாட்சி நாயுடு அவர்கள் இப்படி கத்துறாருல்ல, இதுல இருந்தே தெரியுது இவர் எவ்வளவு பயப்படுறாருன்னு.
நாங்களே ஆமா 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 மாப்பிள்ள சார், ரொம்ப பயமா இருக்கு, எங்க கட்சியை விட்டுடுங்க.
ஐயா ஒரு தெளிவான பதிலே சொல்ல மாட்டீங்களா ஐயா?
என்ன தெளிவா வேணும் சொல்லு. எங்களுடைய ஐடி விங்கு ஏதாவது ஒரு அதாவது அரசியல் கண்ணு, இது அவியல் பண்ற வேலை இல்லை. அவர் வந்து அவரை சந்திச்சுட்டு வந்திருக்காருன்னா நாங்க வந்து அரசியல் பண்ணித்தானே ஆகணும், புரிஞ்சுக்கோ.
உங்க தலைவர் வேற அவியலை போட்டா வேற எதுவுமே தெரியல திமுக.
அரசியல் பண்ணணும்னா நாங்க அரசியல் பேசித்தான் ஆகணும். அது ஐடி விங்கு சொன்னான்னா, காமாட்சி நாயுடு சொன்னான்னா எல்லாமே ஒண்ணுதான். நாங்க ட்ரோல் பண்ணத்தான் செய்வோம்.
உண்மைன்னா லஞ்சம் லஞ்சம்லாம்
தெரியாது தெரியாது
உங்களுக்கு தெரியாதா இல்ல திமுகக்கு தெரியாதாயா?
தெரியும்.
உங்களுக்கு தெரியாதா இல்ல திமுகக்கு தெரியாதா?
எனக்கு தெ நான் சொன்னாலும் எங்க கட்சிக்கு தெரியாது.
சத்யராஜ் வந்துட்டு திராவிடத்தை கைவிட்டுட்டு விஜய் கூட இணையறதா சொல்லியிருக்காங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இங்க இருக்க திராவிடம் அங்க போறாரு, அங்க போறாரு.
ஒரு கண்ணுல பார்வை இல்லையாமே அவருக்கு.
இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு?
ஐயா?
என்னம்மா இந்த ரஜினியை பத்தியே கவலைப்படாத நாங்க இவர் போயிட்டா மாத்திரம் கவலைப்பட போறோமா?
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் லீமா. இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள், புரட்சி தமிழக கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman மற்றும் ரஜினி வந்துட்டு இப்ப சமீபமா சந்திச்சிருக்காங்க. திமுக கூட இணக்கமா இருந்த ரஜினி வந்துட்டு இப்ப தமிழ் தேசியத்தால ஈர்க்கப்பட்டு seeman அவங்க கூட இணக்கமானதுனால திமுக வந்துட்டு ரொம்பவே பயந்து போயிருக்குதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஏமா அல்லு சுல்லு நண்டு கிண்டு இதெல்லாம் கண்டு பயப்படுற கட்சியா திமுக? யாரோ ரோட்ல போற நாலு பரதேசி சொல்றான்னு அதை கேட்டுக்கிட்டு நீ என்கிட்ட கேள்வி கேட்கிற? திமுக என்னைக்கும் யாருக்கும் எப்பவும் பயப்படாது.
யாரு ரஜினிய?
முத அதை புரிஞ்சுக்கோ.
ரஜினி பரதேசின்றீங்களா
யாரா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் திமுக யாருக்கும் பயப்பட.
ஐயா?
நான் ரஜினியை சொல்லலைங்க, நான் நண்டு சுண்டு சொல்றதை கேட்காதீங்கன்னு சொன்னாக்கா ரஜினி எதுக்கு
ஐயா ரஜினி
இப்ப ரஜினியை பத்தி
இருக்கிற?
ரஜினி பத்தி தானே பேசுறாங்க.
தான் பேசுறோம் நம்ம.
ரஜினியை பத்தி தான் ரஜினியா சொன்னார். இப்போ திமுகவுக்கு ஆதரவு இல்லை, நாம் தமிழருக்கு ஆதரவுன்னு ரஜினி சொன்னாரா?
இந்த சந்திப்பு அப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம்.
அப்படி எடுத்துக்கலாம் நீ சொன்னதுனால நான் என்ன சொன்னேன், ரோட்ல போற நண்டு சுண்டு சொல்றதை கேட்டுக்கிட்டு பேசாதேன்னு சொல்றேன்.
இல்ல, அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்கிறதுன்னு சீமானும் ரஜினியும் பேசிக்கிறதா seeman ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு.
இங்க அங்க பாருங்க, இங்க பாருங்க,
இப்ப வந்து முன்னெல்லாம் மக்கள் வந்து கட்சிக்கு வந்து தாங்களாக முன் வந்து போவாங்க. இப்ப எல்லாருக்கும் பணம் கொடுத்துதான் அவங்கள கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. அதால இந்த அரசியல் வந்து இந்த சிஸ்டமே சரியில்லைன்னு நானும் சொல்லியிருந்தேன், அவரும் சொன்னாரு. அதை பத்தி ரொம்ப நேரம் பேசணும். பேசுற எல்லா விஷயத்தையும் வெளியில சொல்ல முடியாது. அப்போ இவ்வளவு விஷயங்களே வெளியில சொல்லக்கூடிய seeman சொல்ல முடியாத அளவுக்கு என்ன விஷயத்தை பேசினாரு?
அது அவரை தான் கேட்கணும். நானா போய் பேசிட்டு வந்தேன்?
உங்களை பத்தி தான் பேசியிருப்பாங்க.
ஆமா, உங்க சிஸ்டம்லாம் தப்புன்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க
எங்களை பத்தி பேசினா பேசிட்டு போட்டுமா? என்ன ஏன் எங்களை துயரம் பண்ற? எங்களை அவர் என்ன வேணாலும் அவர் அவர் கூட பேசட்டும், அவர் அவர் கூட பேசட்டும். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதும் எங்களுக்கு பயம் இல்லை, இவங்க கட்சி ஆரம்பிக்கும் போதும் பயம் இல்லை.
இல்ல நீங்க ரஜினி பையன் சொல்லிட்டீங்கன்னா ஓடுவீங்களா?
இங்க பாரு, ரெண்டு பேரு ஒண்ணு கூட்டு சேர்ந்து seeman கட்சியினுடைய கட்சியில அவர் வந்து பதவி வாங்கி இணைஞ்சாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, சீமானை கண்டும் எங்களுக்கு கவலை இல்லை. ரெண்டுமே போனி ஆகாத செல்லா காசு. முத அதை புரிஞ்சுக்கோ.
ஏங்க இந்த செல்லா காசு தான் நம்ம பக்கம் திரும்பாதா? ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வச்சா ரஜினி இப்ப என் பக்கத்துல ரஜினியும் போடுங்க, சீட்டை போடுங்க அப்படின்னு அவங்க அவங்க அப்பாவும் அதை வந்து முதன்மைப்படுத்தினாரு, புள்ளையும் முதன்மைப்படுத்தினாரு.
அப்படின்னு சொன்னதே திமுகவினரா தானே இருந்தீங்க.
அப்படின்னு யார் சொன்னா?
எல்லா நிகழ்ச்சியும் அதைத்தானே காட்டுது.
அந்த ஏங்க பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாக்கா அதுக்காக நாங்க சொல்லி ஓக்காத்தி வச்சோம்னு அர்த்தமா?
எஸ்வி இப்போ நெட்ல வந்து இப்போ நீங்க எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோ வந்து வெளியாகுது.
சொன்ன.
எஸ்வி சேகர் வந்து ஒரு நாடகம் போடுறாரு. அதுல எல்லாமே டபுள் மீனிங் வசனமா வருது. அன்றைக்கு இருந்த எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் கொச்சைப்படுத்துற மாதிரி ரஜினியும் கருணாநிதி அவர்களும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துங்கிறாங்க. அங்க அந்த ஏஜாக்கு வந்தவொடனே இவங்க ஒரு ஏஜாக்கு பேசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா பேசி சிரிச்சுக்கிறாங்க. அப்படியே எந்த நிகழ்ச்சியாலும் பக்கத்துல ரஜினியை உட்கார வச்ச நம்முடைய கலைஞர், அதே மாதிரி எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் அவர் பக்கத்துல உட்கார வச்ச நம்முடைய தலைவர் நம்ம இவரு யாரு, ஸ்டாலின்.
ம் ம்
அப்ப நீங்க அவ்வளவு முக்கியத்துவம் தரீங்கல்ல, ஒரே ஒரு வாய்ஸ் கூட நாங்க வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அந்த குரலுக்காக பண்ணீங்க.
ம் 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 ம்
ஒரு காலத்துல ரஜினியின் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் ஆதரவு பெற்ற மானக்கேடு, இதை விட வேற ஒண்ணும் இல்லை.
அப்ப நீங்க ஏத்துக்கினீங்க, இப்ப உங்களுக்கு மறுப்புறீங்களா?
இந்தாம்மா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அன்னைக்கு பதினாறு வயசா இருந்துச்சு பருவமங்க, இன்னைக்கு எண்பது வயசு கிளவி.
ம்
நாங்க என்னத்துக்கு கிளவிய கல்யாணம் பண்றோம்? நாங்க பருவமங்கையை தானே கல்யாணம் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஏங்க இப்போ பொண்டாட்டிக்கு வந்து எண்பது வயசு ஆகுதுன்னு நான் ஓடிப்போம், நான் வேற ஒண்ணு பார்த்துன்னு சொல்ல முடியுமா?
நாங்க அப்படியெல்லாம் இல்லை.
இப்ப இப்ப இல்ல,
எங்க இங்க பாருமா, நீங்க எல்லாம் அப்படி கேட்குறீங்க.
நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு.
நாங்க என்னமோ அவரை போய் சேர்த்துக்கிட்டோம் சேர்த்துக்கிட்டோம். நாங்க அவரே அவரே ஒரு நடிகர், அவர் எங்க கட்சிக்கு வந்து சில நேரங்கள்ல வந்து போயிட்டு இருந்தாரு, அவ்வளவுதான்.
ரஜினி வீட்டு வாசலில் ரஜினி வாய்ஸுக்காக காத்துட்டு இருந்தீங்களா இல்லையா?
அவர் எங்க கட்சி எங்க கட்சியில உறுப்பினர்ல எங்க வாய்ஸ்க்கெல்லாம் நாங்க காத்திருக்கு சார். இங்க பாருங்க, நான் போனை எடுத்து நான் கேட்டவன், ரஜினி அமெரிக்கால இருந்து பேசும்போது நான் டெல்லியில உட்காந்து நான் பேசுவேன்.
ம் சரி
முதல் இவர் பேசினாரு, சோ பேசினாரு, அதுக்கப்புறம் ரஜினி பேசினாரு. அதை எடுத்து தான் நான் மூப்பனார்ட்ட அந்த போனையே கொடுத்தவன்.
சரி சரி
அப்பயுமே நாங்க இருந்தேன். அவரே நான் வாலண்டியா என்ன சொன்னார்னா, திமுக உங்க கூட்டணியில இருந்தா தான் ஆதரவுன்னு தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சொன்னாரு.
ம் சரி.
சோ அப்படி இருக்கும்போது அவரே திமுகவுக்கு ஆதரவுன்னு அன்னைக்கு தெரிவிக்கும் போது நாங்க என்னத்துக்கு அவர் வாசல்ல போய் காத்துட்டு இருந்தோம்?
இல்ல seeman பாருங்க, seeman வந்து திமுகவில் முதல் முதல் எதிரி.
கைக்கூலி, கைக்கூலி, ஆமா, முன்னாள் கைக்கூலி, முன்னாள் கைக்கூலி தானே அவரு.
திமுக கைக்குலியா? ஐயா நீங்க முன்னாடி ஆயிரம் பேரை வச்சிருந்துருக்கீங்க, அதெல்லாம் நம்ம கணக்கெடுக்க முடியுமா?
ஆஹ் அப்புறம் சத்தம், அப்ப சத்தம்.
இப்போதைக்கு திமுகவில் நேரடி அரசியல் பகை seeman. அப்பேற்பட்டவரோட ரஜினி வந்து நீங்க பார்த்திருக்காரு.
ஏம்மா, நான் தான் படிச்சு சொல்றேனே, seeman ரஜினியை பார்த்தாலும் சரி, அல்ல விஜயை பார்த்தாலும் சரி, அல்ல நம்ம அண்ணாமலையை பார்த்து மோடிஜியை பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தா எங்களுக்கு என்னம்மா, எங்களுக்கு நான் எங்களுக்கு இங்க பாருமா, எங்களுக்கு ஒன்னும் பயமும் இல்லை, அச்சம் இல்லை.
இல்ல நீங்க ஐயா
அச்சம் அச்சம் என்பது என்றைக்கும் இல்லை.
ஐயா நான் என்ன சொல்றேன், நீங்க யாருக்கு என்னையா துரோகம் பண்ணீங்க?
ஆஹ் நாங்க யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம்.
நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு எதிராகவே நடக்குது.
நாங்க துரோகங்கிற வார்த்தையும் எங்களுக்கு தெரியாது, ஊழல்ங்கிற வார்த்தையும் எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் அப்பாற்பட்ட மனிதர்கள் நாங்க.
இப்ப இந்த விஸ்வநாத் குண்டிக சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சதுங்களா, அதுங்களும் உங்களை திட்டுது, seeman உங்களை திட்டாரு.
எங்கள்கிட்ட ஒண்ணும் பண்ணதுக்கா ஏங்க, நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை தானுங்க திட்ட முடியும். காய்ச்ச மரத்தை தான் கல் நோக்கி வருமே தவிர காய்க்காத பட்டு போன மரத்துல கல் நோக்கி போகும். காய்ச்ச மரத்துல தான் கல் நோக்கி வரும்.
இதுக்கு நான் இன்னொரு பழமொழி சொல்றேன்.
நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுங்க,
புகை இல்லாத நெருப்பு இல்லாம புகையாதுன்னுவாங்கல்ல, அப்போ நீங்க அந்த ஊழல் இல்லாம வந்து யாரும் உங்களை குறை சொல்ல முடியாது.
நாங்க ஊழல் இல்லை,
நிர்வாக சீர்கேடு இல்லாம உங்களை யாரும் குறை சொல்ல முடியாது.
நிர்வாக சீர்கேடுன்னா நாங்க பண்ற ஆட்சி, நீ எங்களுக்கு அது செம்மையான ஆட்சி, சரியான ஆட்சி. நீங்க அதை குறை சொன்னா அவ்வளவுதான் சார்.
ஐயா, நீங்க ஆட்சி என்பது உங்களுக்காக பண்ணிக்கிறது இல்லை, மக்களுக்காக பண்றது.
நாங்க மக்களுக்காக ஆட்சி, மக்களுக்கு தான் ஆட்சி பண்றோம், மக்களுக்கான ஆட்சி, இது மக்களுடைய ஆட்சி. நீங்க கவலையே படாதீங்க.
எப்படி பார்த்தங்க, எல் எல்லாரும் எல்லாரும்
மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சா உங்க seeman இல்ல, ரஜினி இல்ல, வேற யாரு வேணாலும் வந்து ஆளட்டும், அன்னைக்கு நாங்க பேசுறோம்.
சரிங்க ஐயா, இப்ப வந்துட்டு நீங்க அந்த சந்திப்பு வந்து அந்த சந்திப்பு செய்தி வந்த உடனே seeman வந்துட்டு ஒரு சங்கி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே, நீங்க பயப்படாம தான் ஒரு குற்றச்சாட்டை அவர் மேல வைக்கிறீங்களா?
சேர்ந்து
ஏமா, seeman ஏற்கனவே சங்கி தானம்மா, அதுல என்னம்மா உனக்கு சம்பந்தம் இது இருக்கு?
ஏற்கனவே திமுக நீங்க, அப்புறம் சங்கின்றீங்க.
ஆ, அவரு அவரு அவர் ஏற்கனவே சங்கி தானம்மா. போன தேர்தலுக்கு யார்கிட்ட காசு வாங்கினாரு, கைவிட்டு வாங்கினாரு?
கையூட்டா
ஆ,
நீங்க தான்
யாருக்கிட்ட வாங்கினாரு
பாரதிய ஜனதா கட்சியில இருந்து எழுபது எழுபது கோடி வாங்கினதாகத்தானம்மா ஊர்
கொடுத்தீங்களா ஐயா?
ஐயா?
மக்கள்லாம் பேசுறாங்க.
காசா வேணா நீங்க எழுநூறு ரூபாய் நீங்க கொடுத்துருப்பீங்க, உங்கள்கிட்ட வாங்கிருக்கலாமா அவர்? அது எதுக்கு போய் ஒரு ஜீரோ கம்மி பண்ணி எழுபது கோடி அங்க வாங்கணும்?
இல்ல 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 அவர் அவர் தனிச்சு நில்லுங்கன்னு சொல்லி அவருக்கு பணம் கொடுத்ததாக எனக்கு கேள்வி. நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து வந்த தகவல்.
சரி, அதை நாங்க எழுநூறு ரூபாய் தர சீமா, நீங்க தனியா நில்லுங்க, நீங்க கொடுக்க வேண்டியதுதானே?
நாங்க என்னத்துக்கு தர்றோம்?
ஆ
நாங்க எங்களுக்கு யாரு யாரோட போனாலும் எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லைங்க.
ஆ
இவர் போய் அந்த நீங்க சொன்னீங்களே நண்டு சிண்டு, அது கூட போய் கூட்டணி சேர்ந்தாலும் சரி.
ம் ஐயா, ரஜினி திரும்ப நண்டு செல்லாம் சொல்லாது.
நான் சொல்றது ஏங்க விஜய் சொல்றேங்க, நீ நீங்க தானே
அப்ப வேற யாரையா சொல்ல வரீங்க நீங்க?
ரஜினியை வந்து ரஜினியும் விஜயும் இப்படி கேவலப்படுத்தாதீங்க.
சொன்னீங்க.
நமக்கு சித்தாந்த ரீதியாக மாற்று கருத்து இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷனே நண்டு சிண்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, ரஜினியை பற்றி நான் சொல்லவில்லை. நான் சொல்லுவதெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்க, அந்த சில்லுண்டிகள்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிச்சு நீங்க தானே சொன்னீங்க.
சரி,
அந்த சில்லுண்டை தான் நான் சொல்றேன், அந்த சில்லுண்டு.
விஜய் விஜய்வா?
ஆமா, நீங்க தானே சொன்னீங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க.
நான் என்ன சொன்னாலும் நீங்க சொல்லுவீங்களா?
அவங்க வந்து ஆஹ் நீங்க என்ன சொன்னாலும் நாங்க சொல்லுவோம்.
அதை வெளிப்படையா நீங்க பேர் சொல்லியே சொல்லலாமே, ஏன் மறைமுகமா சொல்றீங்க?
ஏமா இந்தம்மா பயமும் இல்ல, ஒரு கத்திரிக்காயும் இல்லம்மா.
அவ்வளவு பயம்.
விஜய் கூட இவர் கூட்டணி போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. திரு ரஜினி அவர்களோடு கூட்டணி போனாலும் கவலை இல்லை.
சரி, விடுதலை சிறுத்தைகள் போனா
விடுதலை சிறுத்தைகள் போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை.
கம்யூனிஸ்ட், காங்கிரஸ்,
கம்யூனிஸ்ட் போனாலும் கவலை இல்லை. யாரு போனாலும் எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. ஏனென்றால் எங்களோட கட்சி இருக்கு, ஆள் மட்டும் இல்லை. ஆள் மட்டும்தான் நாங்க போவாங்களே தவிர கட்சி எங்களோட தான் இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பழமொழி சொல்லுவாங்கம்மா, அதாவது நினப்பெல்லாம் வந்து வீட்டில தான் இருக்கும், வேலை பார்க்கறது தான் வெளியூர் அப்படிம்பா.
புரியல.
அது மாதிரி கட்சியில இருக்க தொண்டை முறை எங்க கூட இருக்கான், தலைவர்கள் மட்டும் அங்க போக போறாங்க. அப்படி போனா எங்களுக்கு என்ன அதை பத்தி கவலை?
ஓ, அப்ப விசிகாவே அந்த மாதிரி பண்ணுவீங்க, கம்யூனிஸ்டையும் பண்ணுவீங்க.
எல்லாமே அப்படித்தாங்க. எல்லா தொண்டரும் எங்கள்கிட்ட தான் இருப்பான், எங்கேயும் போக மாட்டான்.
எப்படி இருப்பான்? எப்படி இருப்பான்?
எப்படி இருப்பான்னா அதுக்கு அந்த சூட்சுமத்தை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சூட்சுமம் எங்களுக்கு தான் தெரியும்.
இல்லைங்க, என்னத்தை காட்டி மயக்குவீங்கன்னு.
அதெல்லாம் நாங்க சிட்டியை காட்டி மயக்குவோம், கவலைப்படாதீங்க.
சிக்கியா?
ஆமா, சில்லறையை காட்டி
சிக்கினா ஓ, பணம் கொடுத்தா பணம் கொடுத்தா படுத்துருவான்.
காசு கொடுத்துதான் ஓட்டு வாங்குறீங்களா அப்ப?
சரி,
சரிங்க. இப்ப சமீப காலமா வந்துட்டு திரை உலகமே வந்துட்டு திமுகவுக்கு எதிரா இருக்கு. அதாவது விஜய் அவருடைய அரசியல் வருகை, அவர் கட்சி ஆரம்பிச்சு நீங்க தான் அவருடைய எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சைடு நிறைய திரை பிரபலங்கள் வந்துட்டு சீமானுக்கு வந்துட்டு ஆதரவா இருந்துட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு ரொம்பவே கோவம் அடைஞ்சுதான் நீ வந்து seeman மேல நீங்க ரொம்ப வன்மத்தை கக்குறீங்களா? அப்ப
ஏம்மா seeman யாருமா? அவர் யார்?
எவன் பேரை சொன்னால் நீங்கள் பயப்படுறீங்களோ அவன் தான் இந்த சமூகத்தின் தலைவன்.
அவரு யார் பேரையா? அப்படியா?
ஆமா, திராவிடவாதிகள் seeman பேரை கண்டால் அவாடுறீங்கல்ல.
ஆ ஆமா, இப்ப பதிமூணு ஆண்டு ஆச்சு அவர் கட்சி ஆரம்பிச்சு. இப்ப அந்த பதிமூணு வருஷத்துல அவரு பாருங்க, இன்னைக்கு எங்களுக்கு எதிர்கட்சி சட்டமன்றத்துல அவர் தான், நாடாளுமன்றத்திலையும் அவர் தான். அதனால இங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒன்பது நகராட்சிகள்ல மாநகராட்சியும் அவங்க தான் இருக்காங்க. முப்பத்தி ஆறு நகராட்சிகள்லையும் அவங்க தான் இருக்காங்க.
சரி, ஏங்க இப்ப இருங்க, இப்ப திருவேற்காடுல வீடு வச்சான், உங்க எம்எல்ஏ அமைச்சர் எவனா கூப்பிட்டானா?
அதனால அவரை கண்ட உடனே எங்களுக்கு குளிர் காய்ச்சல். அட ஏங்க நீங்க வேற சும்மா இருங்க. ஆமா, என்னத்துக்கு அதை அதை கச்சை கட்டுறதுக்கு யாரை கூப்பிடுவாங்க? யாரு போனா வம்புழுக்கலாமோ? அப்பா அப்பா இப்ப என்னன்னா ஐயா பாவன்னு அவனுக்கு ஏதாவது வீடு கட்டி கொடுத்துருப்போம்.
பரம்பூர்
இப்ப இந்த மனுஷன் அங்க போனதுனால அதுவும் போச்சுப்போம். இப்ப அவனுக்கு ஏதாவது வீடு கட்டி கொடுத்துருப்போம், இல்ல அதுக்கு வீடுக்கு ஏதாவது நஷ்டஈடு கொடுத்துருப்போம். இப்ப இவர் போனதுனால நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் நெஞ்ச நிமித்தி பேசினார்ல மாப்பிள்ள சாரு, பேசட்டும். அங்க இப்ப இப்ப பார்ப்போம், நாளைக்கே புல்டோசர் விட்டு எல்லாத்தையும் உடைக்க சொல்லிடுவோம்.
ஓ, அடப்பாவிலா.
யாராவது எதிர்த்தா இந்த மாதிரி பண்ணுவீங்களா?
யார் எழுத்தாலும் என்ன, கவர்மெண்ட் நீதிமன்றம் சொன்னது, நீதிமன்ற ஆணையை நாங்க உபே பண்றோம். நீதிமன்றம் சொல்றதுதான் எங்களுக்கு குரு.
நேற்று ஒரு ஏரியாவில்
நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்க வேண்டியது எங்களுடைய கடமை.
நீதிமன்றம் வந்து வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நேத்து வீட்டுல பொருளா இருக்கும் போதே போய் இடிக்கிறீங்க. இதெல்லாம் என்ன அராஜகம் இது?
எந்தது எந்ததுல?
ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை இடிக்கிறீங்க?
ஆ பன்னெண்டு
இதெல்லாம் வந்துங்க அநேகமா திராவிடம் ஒழிகிறது அழிகிறதுன்றாங்களா, அது இதுதான் போல
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
திராவிட அரசின் கடைசி ஆட்சி நாலு வரலாறு சொல்லும்.
சொல்லட்டும் சொல்லட்டும் சொல்லட்டும்.
seeman ரஜினி இவங்க சந்திப்புக்கு அப்புறமா வந்துட்டு இவங்களுடைய அரசியல விமர்சனம் செய்யற நிறைய காணொலி வந்துட்டு திமுக வந்துட்டு ஐடிவி மூலியமா பரப்புறது ஏன்? இது வந்து திமுக seeman மேல இருக்கிற அச்சத்தினால இதை நம்ம பார்க்கலாமா?
அச்சம் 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 என்பதே எங்களுக்கு இல்லை. நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளை இல்லை. ஆகவே நாங்கள் இதை ட்ரோல் பண்ணுவது அவர்களுடைய தவறாக வழிநடத்துகின்றதற்காகத்தான்.
காமாட்சி நாயுடு அவர்கள் இப்படி கத்துறாருல்ல, இதுல இருந்தே தெரியுது இவர் எவ்வளவு பயப்படுறாருன்னு.
நாங்கள் ஆமா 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 மாப்பிள்ள சார் ரொம்ப பயமா இருக்கு, எங்க கட்சியை விட்டுடுங்க. போதுமா போதுமா சொல்லியாச்சு.
ம், உங்க கட்சியை விடுறதுன்னு அவங்க உங்க தலைமையில இருந்து சொல்றேன், நீங்க யார் சொல்றதுக்கு?
ஆ நான் சொன்னாலும் ஒண்ணுதான், தலைமை சொன்னாலும் ஒண்ணுதான்.
ஓ, அப்ப அவருக்கு பதிலா நீங்க கொஞ்ச நாள் ஜெயிலுக்கு போவீங்களா?
போவனே, போவேன் போவேன் போவேன்.
அமைச்சருக்கு போயிலா? ஆ, அப்போ பங்கு வாங்கியிருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம் ஏன்னா இவர் தான் இந்த எண்ணி கொடு, என்ன எனக்கு என்ன தெரியாது, அதனால இவர்கிட்ட தான் சொல்லி என்ன சொன்னேன், இவர் தான் என்ன கொடுத்தாரு.
ஏங்க, ஒரு அமைச்சர் மீது குற்றச்சாட்டுக்கு சிறை தண்டனைக்கு நான் தயார்னா என்னங்க அர்த்தம்?
ஆ
என்ன எங்க எஜமான விட்டுங்க, என்ன பிடிச்சிங்க, நானும் தாங்க தின்னுக்கிறேன்.
ம் ம்
ஐயா ஒரு தெளிவான பதிலே சொல்ல மாட்டீங்களா ஐயா?
என்ன தெளிவா வேணும் சொல்லு. எங்களுடைய ஐடி விங்கு ஏதாவது ஒரு அதாவது அரசியல் கண்ணு, இது அவியல் பண்ற வேலை இல்லை. அவர் வந்து அவரை சந்திச்சுட்டு வந்திருக்காருன்னா நாங்க வந்து அரசியல் பண்ணித்தானே ஆகணும், புரிஞ்சுக்கோ.
உங்க தலைவர் வேற அவியில போட்டா வேற எதுவுமே தெரியாது திமுக.
அரசியல் பண்ணணும்னா நாங்க அரசியல் பேசித்தான் ஆகணும். அது ஐடி விங்கு சொன்னான்னா, காமாட்சி நாயுடு சொன்னான்னா எல்லாமே ஒண்ணுதான். நாங்க ட்ரோல் பண்ணத்தான் செய்வோம். அது எங்களுடைய கடமை, அது எங்களுடைய அரசியல் சித்தாந்தம், புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, அதுல ஒரு நேர்மை, உண்மை
நேர்மை உண்மை, அந்த இவன் சொல்லுவான் பாருங்க, நேர்மை உண்மை மைமைங்கிற மாதிரி எல்லாம் இங்க எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் போய் சந்திச்சாரு, ஏன் சந்திச்சாரு, எதுக்கு சந்திச்சாரு தெரியாது, தெரியாது, தெரியாது.
இல்ல. நேர்மைன்னா என்னன்னு தெரியாதா? உண்மைன்னா லஞ்சம், லஞ்சம்லாம் தெரியும்.
உங்களுக்கு தெரியாதா இல்ல திமுகக்கு தெரியாதா ஐயா? உங்களுக்கு தெரியாதா இல்ல திமுகக்கு தெரியாதா?
எனக்கு தெ நான் சொன்னாலும் எங்க கட்சிக்கு தெரியாது.
நேர்மையே தெரியாதுன்றீங்க திமுக பத்தி.
ஆமா, நேர்மை தெரியாது இல்ல,
அப்போ உங்ககிட்ட ஒன்றும் பேசுறதுல ஒன்றும்
பேசாதீங்க, வேண்டாம்.
சரி, இப்ப seeman மற்றும் ரஜினி உங்களுடைய சந்திப்பை வந்துட்டு இப்ப அதை அரசியலா பார்க்கலாமா இல்ல நீங்க எப்படி பார்க்கலாம்னு சொல்றீங்க?
ஏமா ஏமா அவரு அந்த படத்தை பார்த்தாரு.
ஏன் seeman பேரை சொன்னால அவர் எரிச்சல் ஆகுறாரு.
சும்மா இருங்க சார்.
ஏங்க திரும்ப திரும்ப அதே கேக்குறீங்க?
இங்க பாருங்க, அவரு அந்த ஒரு படம், ஒரு திரைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, ரஜினி படம். அந்த படத்தை இவர் மாப்பிள்ளை சார் பார்த்தாரு போன மாதம், சரியா?
எப்போங்க? சரி.
பார்த்துட்டு அந்த படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு.
ம்
அதை ரஜினி சார் பார்த்துட்டு இந்த மாதிரி சீமானோட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டாரு.
ஐயா, இதெல்லாம் கூட இருக்கட்டும் ஐயா.
இருங்க
seeman வந்து திமுகவையும் அந்த தலைமையும் கடுமையா விமர்சிக்கிற நேரத்துல நம்ம திமுகவுக்கு அனுசரணையா இருக்கிறவங்க நம்ம இதை பார்த்தோம்னா இது வந்து வேறு விதமா போகும் அப்படின்னு ரஜினிக்கு தெரியும்ல. தெரிஞ்சோம் போனா என்ன இருக்குது, என்ன ரொம்ப யோகியமா இவங்க பாத்துரும் ஒரு கை அப்படின்னு பார்த்தாருன்னு வெளியில பேசிக்கிறாங்கல்ல இப்போ.
சார், என்ன சார் ரஜினி வந்து என்னமோ இன்னைக்கு வந்து பதினாறு பதினெட்டு வயசு இளைஞர் ஓடி ஆடி மக்கள்லாம் ரஜினி சொன்ன உடனே எல்லாரும் வந்து ஓட்டை போட்டுற போறானுங்க. ஏன் சார் நீங்கள் வேற அப்படி போடுறதா இருந்தால் அவர் கட்சி ஆரம்பிச்சு அவரே சீஃப் மினிஸ்டராக வந்திருப்பார்ல.
ஆஹ் இல்ல, அவர் உடல்நிலை காரணமாக தானே அவங்க வீட்டுல வந்து வர சொல்ல.
அட நீங்க வேற சும்மா இருங்க. இங்க பாருங்க, இந்த ரசிகர்கள் எல்லாம் வந்து தலைவர்கள் சொல்றதை கேட்டு ஓட்டு போடுற காலமெல்லாம் மலையேறி போச்சு, புரிஞ்சுக்கோங்க.
ஆஹ் ரசிகர்லாம் யார சொல்றீங்க?
ரஜினி ரசிகர்களா இருந்தாலும் சரி, விஜய் ரசிகர் அதெல்லாம் உதய அதெல்லாம் கிடையாது.
இந்த உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அன்பு மகேஷ்,
அவருக்கெல்லாம் மன்றமும் கிடையாது, கத்திரிக்காயும் கிடையாது,
இந்த அவர் தலைமை ரசிகர் மன்ற தலைவர் இல்லையா அவரு?
அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் அப்போ இப்போ இல்லை.
இல்லை, இப்போதான் ரசிகர்களுக்கு மூளை இல்லை இல்லைங்க, அப்ப அமைச்சருக்கு
இங்க பாருங்க, நீங்க வந்து எதையாவது என்னை வம்பிழுத்து ஏதாவது கேட்க பேச விடாதீங்க, அசிங்கமா, சும்மா இருக்கு.
இல்லை, நீங்க நீங்க ரசிகர்களுக்கு மூளை இல்லைன்றீங்க.
இங்க பாருங்க, நான் சொன்னது இப்ப அவரு ரசிகர் மன்றம் இப்ப இல்ல, அதை கலைச்சாச்சு. அவர் இப்ப நடிகரா இல்ல, அவர் இப்ப அமைச்சரா இப்ப அமைச்சரா இருக்காரு.
இப்ப மூளை வாங்கி வச்சாச்சா?
அவரும் அமைச்சர், இவரும் அமைச்சர், அவர் துணை முதலமைச்சர், இவர் அமைச்சர், கல் பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சரா இருக்காங்க. அவங்க வந்து இப்ப ரசிகர் மன்றத்துங்கிறாரு, அது கிடையாது சார்.
நான் யாருமே அதெல்லாம் குறிப்பிட்டு கேட்கல, நீங்க சொன்னதுல இருந்து நான் கேட்கறேன்.
இங்க பாருங்க, எதுக்குமே இல்லைங்க. இப்ப எங்கள்கிட்ட எந்த, இங்க பாருங்க, எந்த ரசிகருக்கு அறிவு இருக்காது?
ரசிகர்னால அறிவு இருக்காதுன்னு சொல்றீங்க. ஓ, அதுல இப்ப வெரைட்டியா பிரிக்கிறீங்களா?
ஆமா ஆமா ஆமா,
யார் யாருக்கு அறிவு இருக்காது, யார் யாருக்கு அறிவு இருக்காது?
யாருக்கு அறிவு இருக்கு இல்லைங்கிறத போய் டாக்டரை கூப்பிட்டு போய் செக் பண்ணிட்டு வாங்க.
சிறு குரலாக இருந்தது இன்னைக்கு ஒரு போர்க்குரலாக மாத்திட்டீங்க. இந்த மாதிரி நீங்க டே பை டே நீங்க வந்து எதிரிகளை வந்து அதிகமா சம்பாரிச்சுனே இருக்கிறீங்க, பார்த்துங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
சத்யராஜ் வந்துட்டு திராவிடத்தை கைவிட்டுட்டு விஜய் கூட இணையறதா சொல்லியிருக்காங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிடம் அவர் என்ன சொன்னாரு, விஜய் என்னம்மா சொன்னாரு? தமிழும் திராவிடமும் என்னுடைய இரு கண்கள்னு சொல்லார்ல. இங்க இருக்க திராவிடம் அங்க போறாரு, அங்க போறாரு.
ஒரு கண்ணுல பார்வை இல்லையாமே அவருக்கு.
இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு?
ஐயா
என்னம்மா இந்த ரஜினியை பத்தியே கவலைப்படாத நாங்க இவர் போயிட்டா மாத்திரம் கவலைப்பட போறோமா? அவர் இங்க பாரு, அவர் பெரியாருடைய சித்தாந்தத்துல ஊறி திளைத்தவர். நீங்க யார் எதை சொன்னாலும் நீங்க வேணா கேள்விக்கு வாய்க்கு பத்தாம கேள்வியை வேணா நீங்க வைக்கலாம், இந்த டிபேட்ல போகணும்னு.
ஐயா
ஆனால் அவரை பொறுத்த மட்டிலும் அவர் எந்த அரசியல் கட்சிக்கும் போக மாட்டார். அவரை பொறுத்த மட்டிலும் பெரியாரினுடைய சீடர், அவ்வளவுதான்.
ம் அதாவது
நான் இப்ப சொல்றேன், அவர் திமுக இல்லை, அவர் விஜய் கட்சிக்கும் போக மாட்டாரு, திராவிட கழகத்துல தான் இருப்பார். புரிஞ்சுக்கோங்க.
அதாவது பெரியார் அந்த ஒரு சினிமாவில் நடிச்ச உடனே வாழும் பெரியார்னு பட்டம் கொடுத்தாங்க அவருக்கு. அவங்க குஷ்புக்கு மணியம்மைன்னு பட்டம் கொடுத்து இவங்க கட்சியில் சேர்த்துன்னு கூட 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 மாட வச்சுருந்தாங்க. என்னங்க ஐயா வச்சுருந்தீங்கல்ல?
நாங்க யாரையும் வச்சிருக்கல,
கட்சியிலங்க ஐயா,
கட்சியில தான்.
கட்சியில தான்றீங்க. கட்சியில இல்லை, உங்க கட்சியில் திமுகவில் குஷ்பு இருந்தாங்கல்ல.
குஷ்பு எங்க எவ்வளவு நாள் இருந்தாங்க? வந்தாங்க, ஒரு மூணு மாசத்துல சக்கு புக்குன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து காங்கிரஸுக்கு போனாங்க, அப்புறம் அங்க இருந்து பாஜக போயிட்டாங்க.
சரி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, மணியம்மையை தான் இங்க அங்கன்னு விட்டுட்டீங்க.
ஆஹ்
பெரியார
தலைவலி என்ன பேசுறாருப்பா அவருக்கு, ஏதோ கலந்து போச்சுப்பா, ஏதாவது அவரு கொஞ்சம் சூதானமா பாருங்கப்பா.
நீங்க தான் மணியம்மை வாழும் மணியம்மையாகவே வாழ்ந்தார்னு கலைஞர் தான் சொன்னார்னு நினைக்கிறேன்.
அந்த படத்துல அந்த அம்மையார் அப்படி நடிச்சாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமாங்க, அப்பேற்பட்டவங்கள அப்புறம் காங்கிரஸுக்கு அமிச்சிங்க, பிஜேபிக்கு போனீங்க, அப்படி இப்படி போயிட்டாங்கல்ல. பெரியாரையாவது நீங்க வச்சுங்க ஐயா, பெரியாரையும் விஜய் கிட்ட விட்டுறாதீங்கன்னு தான் நான் ரெக்வஸ்ட் பண்றேன் உங்களை.
பண்ணாதீங்க, நாங்க வேண்டியதில்லை. அவர் அங்கதான் இருப்பாரு, அங்க இருந்து பெரியாரை விட்டு போக மாட்டார்.
ஏங்க, அவர் படிக்கிற காலத்துல அதுக்கு முன்னாடி இருந்தே நான் சிறு வயது முதலே பெரியாருடைய தொண்டனா இருந்தவன், நான் பெரியாரை ஃபாலோ பண்றவன். நேற்று கூட பேசியிருக்காரு. நீங்க இது எங்க இருந்து எடுத்தீங்க இந்த திரட்டு?
சரி, திடீர்னு பெரியார்
யார் சொன்னா? ஏதோ ஒரு பையன் சொல்றதை வச்சுக்கிட்டு நீங்களும் கேக்குறீங்களா?
இல்லைங்கய்யா, இப்போ திரா திராவிட கட்சி திமுக பெரியாரிசத்தை கையாளவில்லை சரியா? விஜய் தான் கையாளுகிறார், நான் விஜயோடு போகிறேன் சொல்லிட்டாங்க.
போட்டோம், அங்கேயும் திராவிடம் தானே இருக்கு.
நாங்க
நான் என்ன சொன்னேன்?
அங்க தமிழ் தேசியமும் இருக்குல்ல.
இங்க பாரு, ஏமா இங்க என்ன தமிழ் தேசியம் இங்க எங்கள்கிட்ட இல்லையா?
அப்படின்னு சொல்லிட்டாங்க சொல்லுங்க.
அங்கதான் இருக்கா? இங்கேயும் தமிழ் இருக்கு, இங்கேயும் திராவிடம் இருக்கு.
ஐயா ஐயா
திராவிட தமிழர்கள் தான் நாங்க எல்லாருமே.
ஐயா உங்ககிட்ட ஐயா உங்ககிட்ட திராவிட தேசியம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன்.
நம்ம எல்லாமே திராவிட தமிழர்கள் தான், புரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி தெலுங்கு தேசியம் இருக்கு, தமிழ் தேசியம்லாம் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க சொல்லாதீங்க.
நீங்க சொன்னா அதை நாங்க ஏத்துக்கணுமா? நீங்க வாய்க்கு பார்த்தாம பேசுவீங்க, அதெல்லாம் நாங்க ஒத்துக்க முடியாது.
இல்ல தமிழ் தேசிய சிந்தனை உங்ககிட்ட இருக்கா?
இங்க பாருங்க, தமிழ் தான் எங்களுக்கு தலையாய கடமை, தமிழ் தான். அதுக்கு அடுத்து தான் தெலுங்கு, அதுக்கப்புறம் தான் திராவிடம். எல்லாமே தமிழ் திராவிடம் எல்லாமே திராவிடத்துக்குள்ள அடக்கம் தான்.
தமிழை கொன்று அதை உரமாக்கி தெலுங்குக்கு போட்டு தெலுங்கை வளர்ப்பீங்க, அப்படிதானே?
ஐயோ சாமி, தாழலைங்க உங்க அறுப்பு.
seeman மற்றும் ரஜினி அவங்களுடைய சந்திப்பை பத்தி நிறைய விஷயங்கள் கிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.